ஒரு காலத்திலே மிகப்பெரிய திருடராக, மிகப்பெரிய வழிப்பறி கொள்ளையராக இருந்தவர் பிற்காலத்தில் எப்படி இமாமுல் ஹரமைன், மக்காவுடைய மதீனாவுடைய இமாமாக மாறினார், எப்படி அல்லாஹ் அந்த பாக்கியத்தை இவருக்கு நசீபாக்கினான், அதை பற்றித்தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த விடயத்தை பார்ப்பதற்கு முன்னால் நான் புதிதாக Arham Usmani Umari ஒஃபிஷியல் என்ற ஒரு சேனலை ஆரம்பித்திருக்கிறேன். அதிலே தஃப்சீர், ஹதீஸ், சஹாபாக்களுடைய வரலாறு, நபிமார்களுடைய வரலாறு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, பெரும் பாவங்கள் பற்றிய தெளிவு என்ற அடிப்படையில் ஆறு பாடங்களை நடத்தி கொண்டு வருகிறேன். அந்த பாடங்களை நீங்கள் முழுமையாக கற்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சேனலுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்திருக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். அருமையானவர்களே, இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தடவையேனும் ஹிதாயத்துடைய திருந்துவதற்குரிய வழியை அல்லாஹ் கொடுப்பான். அந்த சந்தர்ப்பம் கிடைத்தும் யார் அதை பயன்படுத்தவில்லையோ அவரை போல ஒரு நிராசையாளி இந்த உலகத்திலே யாரும் கிடையாது. ஃபிரௌனை எடுத்துக்கொண்டால் இந்த உலகத்திலே அன ரப்புகுமுல் அலா, நான் தான் உங்களுடைய மிக உயர்ந்த ரப்பு என்பதாக அவன் வாதிட்டு கொண்டிருந்தான். வஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி, இந்த நைல் நதி இது போன்ற நதிகள் எல்லாம் என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றன என்றெல்லாம் இவன் மமதையில் பேசிக் கொண்டிருந்தான். அப்படி இருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபிரௌனுக்கு திருந்துவதற்காக வேண்டிய சந்தர்ப்பங்களை கொடுத்தும் அந்த சந்தர்ப்பத்தை அவன் பயன்படுத்தவில்லை. கடைசியில் அல்லாஹ்வை நிராகரித்த நிலையில் அவன் மரணமடைந்தான். இது போன்ற உலகத்திலே ஏராளமான கொடியவர்கள் இருந்திருக்கிறார்கள். எப்படியாப்பட்ட கொடியவர்களாக இருந்தாலும் அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்துடைய நேர்வழிக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருந்தான். அதை அனைவரும் துச்சமாக கருதினார்கள், அதை பயன்படுத்தவில்லை, அதை சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்ளவில்லை. கடைசியில் அவர்கள் காஃபிராகவே மரணித்தார்கள். இந்த அடிப்படையில் தான் ஒரு ஆச்சரியமான சம்பவம் பல கிதாபுகளில் பதியப்பட்டிருக்கிறது. அல்லாமா ஷம்சுத்தீன் ஜஹபி சியரு அலாமின் நுபலா என்ற கிதாபில், அல்லாமா இப்னுல் ஜௌசி சிஃபத்து சஃபா என்ற கிதாபில், அல்லாமா ஹதீப் அல் பக்தாரி தாரிஹுல் பக்தாத் என்ற கிதாபில், அல்லாமா இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயாவுல, அல்லாமா அபு நுஐம் அல் அஸ்பஹானி அவர்கள் தங்களுடைய ஹில்யத்துல் அவுலியா என்ற கிதாபுல இந்த சம்பவத்தை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஃபுதைல் என்ற பெயருடைய ஒரு மனிதர் இருந்தார். இவர் சமர்கந்துடைய பகுதிகளிலே வாழ்ந்தவர்.
இவர் மிகப்பெரிய திருடனாக, மிகப்பெரிய வழிப்பறி கொள்ளையனாக இருந்தார். மக்கள் ஃபுதைலுடைய பெயரை கேட்டாலே பயந்து நடுங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால், ஒரு இடத்திற்கு இந்த ஃபுதைல் திருடுவதற்காக வருகிறார் என்ற செய்தி கேள்விப்பட்டால் அங்கே இருக்கக்கூடியவர்கள் இவரை பயந்து இவருடைய பெயரை கேட்டதுமே ஓட்டம் பிடித்து விடுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான திருடராக, வழிப்பறி கொள்ளையராக இருந்தவர் தான் ஃபுதைல் என்று சொல்லப்படக்கூடிய மனிதர். எப்பயுமே இந்த ஃபுதைல் இடத்தில் ஒரு கோடாரியும் ஒரு கூர்மையான கத்தியும் இருக்கும். இந்த ஃபுதைலை பற்றி மக்கள் தங்களுக்கு மத்தியிலே அதிகமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து கொண்டே இருப்பார்கள். ஈயாக்கும் வல் ஃபுதைல, ஈயாக்கும் வல் ஃபுதைல, ஃபுதைலை விட்டு உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன், நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் மக்கள் இந்த ஃபுதைலை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள், மற்றவர்களுக்கு எச்சரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு கிதாபில் எழுதப்படுது என்றால், ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு உணவை கொடுக்கும் பொழுது அந்த உணவை சாப்பிடுவதற்கு அந்த குழந்தை மறுத்துவிட்டால், இந்த காலத்தில் நாங்கள் சொல்வது போல, நீ இந்த சாப்பாடை சாப்பிடாவிட்டால் அந்த நபரிடத்திலே நான் பிடித்து கொடுத்து விடுவேன், அந்த பாம்பிடத்திலே பிடித்து கொடுத்து விடுவேன், அந்த மிருகத்திடத்திலே பிடித்து கொடுத்து விடுவேன் என்றெல்லாம் நாங்கள் சொல்வது வழக்கமாக இருக்கிறது. இதே போல அந்த காலத்தில் ஒரு குழந்தை சாப்பாடை சாப்பிடாமல் மறுத்தால் அந்த தாய் அந்த குழந்தையை என்ன சொல்லி பயமுறுத்துவாள் என்றால், நீ இந்த கவலத்தை சாப்பிடாவிட்டால் ஃபுதைலிடத்திலே உன்னை நான் பிடித்து கொடுத்து விடுவேன் என்று தான் தாயே தன்னுடைய குழந்தையை பயமுறுத்துவாள். அந்த பேரை கேட்டவுடன் அந்த குழந்தை பயத்தில் அந்த உணவு கவலத்தை சாப்பிட்டுவிடும். இந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான திருடனாக, வழிப்பறி கொள்ளையனாக இருந்தது தான் ஃபுதைல் என்று சொல்லப்படக்கூடியவர். ஒரு நாள் இவர் ஒரு வீட்டை கொள்ளையடிப்பதற்காக வேண்டி அந்த வீட்டுடைய மேல் பகுதி, கூரை பகுதிக்கு ஏறுகிறார். அந்த மேல் பகுதிக்கு ஏறி அந்த கூரை பகுதியிலே இருந்த அந்த ஓட்டை அவ்வாறு பிரித்து உள்ளே இறங்குவதற்காக முயற்சி செய்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் அந்த மேல் தளத்திலே இருந்த அந்த ஓட்டை பிரித்து உள்ளே பார்த்தால் அந்த வீடு இருளாக இருக்கிறது. ஒரே ஒரு இடத்தில் மட்டும் சிறிய வெளிச்சம் வருகிறது. அது என்ன வெளிச்சம் என்று இந்த ஃபுதைல் மேலே இருந்தவாறு உற்று நோக்குகிறார். பார்த்தால் ஒரு சிறிய மின்விளக்குடைய வெளிச்சத்தில் வயதானவர் குர்ஆனை அழுத வண்ணம் ஓதிக்கொண்டிருக்கிறார். அவர் கிப்லாவை முன்னோக்கியவாறு குர்ஆனை திறந்து சூரா ஹதீதை ஓதிக்கொண்டிருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் சூரா ஹதீதுடைய ஒரு ஆயத்து இந்த ஃபுதைலுடைய காதிலே படுகிறது. அது என்ன ஆயத்து? அலம் யஅ்னினில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அலம் யஅ்னினில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி அவர்களுடைய உள்ளங்கள் பயப்படக்கூடிய நேரம் இன்னும் வரவில்லையா என்ற ஆயத்து ஃபுதைல் இப்னு இயாதுடைய காதிலே விழுகிறது. என்ன ஒரு ஆச்சரியம் அருமையானவர்களே! இக்ஷஅர்ர ஜில்துஹு, அவரை அறியாமல் அவருடைய உடம்பு அப்படியே மெய் சிலிர்க்க ஆரம்பிக்கிறது.
வியர்வை அப்படியே வர ஆரம்பிக்கிறது, வியர்த்து போடுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் உடனடியாக ஃபுதைல் சொன்னார், அந்த நேரம் தற்பொழுது வந்துவிட்டது. குர்ஆன் ஆயத் என்ன சொல்கிறது? ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ்வை பயப்படக்கூடிய நேரம் இன்னும் வரவில்லையா என்ற ஆயத்து விழுந்ததும், இவருடைய காதிலே விழுந்ததும் இவர் என்ன சொன்னார்? அந்த நேரம் இப்பொழுது வந்துவிட்டது என்று சொல்லி தன்னை தானே பழித்து கொண்டு, நீ இவ்வளவு ஒரு மோசமானவனாக இருந்திருக்கிறாய், உன்னை பார்த்தால் மக்கள் எந்த அளவுக்கு பயப்படுகிறார்கள், ஆனால் நீ அல்லாஹ்வை பயப்படக்கூடிய நேரம் இன்னும் உனக்கு வரவில்லையா என்று அவருடைய உள்ளம் அப்படியே நடுநடுங்க ஆரம்பிக்கிறது. அல்லாஹ் திருந்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை இந்த ஃபுதைலுக்கு கொடுக்கிறான். பிறகு என்ன நடக்கிறது? எப்படி அவர் ஏறினாரோ ஏறின வழி மூலமாக அந்த ஏணியினூடாக கீழே இறங்குகிறார். நான் அல்லாஹ்விடத்திலே நான் செய்த எல்லா பாவங்களுக்காக வேண்டி தௌபா செய்கிறேன் என்று சொல்லி உடனடியாக சென்று குளித்துவிட்டு புதிய ஆடைகளை அணிந்து மஸ்ஜிதுக்கு சென்று அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறார். கதறி கதறி கத்தி கத்தி அல்லாஹுடைய சன்னிதானத்திலே அல்லாஹுக்கு முன்னால் இவர் அழ ஆரம்பிக்கிறார், தௌபா செய்கிறார். அருமையானவர்களை, உள்ளத்தால் தௌபா செய்கிறார். அல்லாஹ் சந்தர்ப்பத்தை கொடுக்கிறான், அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினார் இந்த ஃபுதைல். பிறகு மார்க்க அறிவை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி பல இமாம்களிடத்திலே செல்கிறார். அவர்களில் மிக முக்கியமானவர் தான் ஹதீஸ்கலை மாமேதை சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர்களிடத்திலே மார்க்க அறிவை கற்றுக்கொள்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு மிகப்பெரிய மகானாக இந்த ஃபுதைலை மாற்றுகிறான் என்று சொன்னால், இமாமுல் ஹரமேன் மக்கா மதீனாவுடைய இமாமாக அல்லாஹ் இவரை மாற்றுகிறான். அவர் தான் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற பெரியார். அருமையானவர்களே, மக்காவிலே ஆறு மாதங்கள் இபாதத் செய்வார்கள். மக்கா மஸ்ஜிதுல் ஹராம்ல ஆறு மாதங்கள் இபாதத் செய்வார்கள். அதற்கு பிறகு எஞ்சியிருக்கக்கூடிய ஆறு மாதங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித மஸ்ஜிதாகிய மஸ்ஜிது நபவியில் இபாதத் செய்வார்கள். இப்படி தன்னுடைய வாழ்க்கையை இந்த அடிப்படையில் கழித்தார்கள். மக்கா மதீனாவுடைய இமாமாக அல்லாஹ் மாற்றினான். அது மட்டுமல்லாமல் அதிகமான உலமாக்கள், பிரபல்யமான உலமாக்கள் எல்லாம் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே பாடங்களை கற்றிருக்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு அல்லாஹ் இவர்களை உயர்த்திருக்கிறான் என்று பாருங்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனால் அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் புகாரியுடைய உஸ்தாத் அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மாணவன். இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மாணவன். இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மாணவன். இமாம் பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மாணவர். இந்த அளவுக்கு அல்லாஹ் நிலைமையை மாற்றுகிறான். இந்த அடிப்படையில் ஹிஜ்ரி நூத்தி எண்பத்தி ஏழு, இன்னொரு ரிவாயத்தில் ஹிஜ்ரி நூத்தி தொண்ணூறாவது வருடம் மக்காவிலே இபாதத் செய்து கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் இவர்களுடைய உயிர் பிரிகிறது. அருமையானவர்களே, சிறந்த ஒரு இறுதி முடிவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறார். நான் ஆரம்பத்தில் சொன்ன பிரகாரம் உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தடவையாவது திருந்துவதற்குரிய ஒரு வழியை, நேருவழிக்குரிய ஒரு வழியை காட்டுவான். அந்த வழியை எடுப்பவர்கள், அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துபவர்கள் முஃமின், அதை தவற விடுபவர்கள் மிகப்பெரிய நிராசையால் என்று தான் சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் இவர்களுக்கு அல்லாஹ் திருந்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தான். அதை அவர்கள் பிரயோஜனமாக எடுத்தார்கள், திருந்தினார்கள். மக்கா மதீனாவுடைய இமாமாக, அதிகமான மார்க்க அறிஞர்களுடைய உஸ்தாதாக புழைல் பின் இயாழ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை அல்லாஹ் ஆக்கினார். ஆகவே அல்லாஹுடைய மன்னிப்பு என்பது விசாலமானது. அல்லாஹ் நம்மை மன்னிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறான். நாங்கள் தான் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பதற்கு தயார் இல்லாமல் இருக்கிறோம். ஆகவே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா தவறுகளையும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். ஆகவே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நாமும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்று உயர்ந்த அந்தஸ்துக்குரியவர்களாக அல்லாஹ் நம்மை மாற்றுவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.